அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக ஸ்ரீ கனகதாரா சேனல் மூலியமா உங்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இன்று நம்மிடையே ஜோதிடம் பற்றிய தகவல்களை, அதாவது ஜோதிடமும் பரிகாரங்களும், அதாவது நிறைய தோஷங்கள் இருக்கும், அந்த தோஷங்களுக்குண்டான நிவர்த்திகளும் இருக்கும். அது ஜாதக ரீதியா என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு, என்ன மாதிரியான தோஷங்களுக்கு, என்ன மாதிரியான நிவர்த்திகள் இருக்குது அப்படிங்கிற பற்றி நம்மிடையே கலந்துரையாடுவதற்காக 15 வருடங்களுக்கு மேலாக ஜோதிடத்துறையில் அனுபவம் பெற்ற ட்ரெண்டிங் ஜோதிடரா விளங்கக்கூடிய நமது செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த மேல்மருவத்தூரிலிருந்து நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நமது Astro S.கலைவாணி மேடம் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றோம். மேடம் வாங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க.
காணொலியில் பயணிக்கும் அனைவர்களுக்கும் என் முதற்கண் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோஷங்கள் அப்படின்னா என்ன? தோஷங்களை பத்தி பேசலாம். ஏன் நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா அது தோஷம். கிடைச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா யோகம் இல்லைங்களா? அப்ப யோகத்துக்கும் தோஷத்துக்குமான வித்தியாசம் இப்ப நமக்கு தெரிஞ்சிரும். என்னென்னலாம் நமக்கு கிடைக்கலையோ இவை அனைத்துமே தோஷத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தோஷங்கள் நிறைய இருக்கு. இதுல வந்து பித்தர் தோஷம் அப்படிங்கிறது, இப்ப நம்மள இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவங்களே நம்மளுடைய மூத்தவர்கள் தான் அப்படின்னக்குள்ள அவங்கள பத்தி நம்ம எடுத்துக்கலாம். இந்த பித்ரு தோஷம் அப்படின்றதுக்கான கேஜெட் என்ன, என்ன பண்ணும், இதற்கான கிரக நிலை என்ன அப்படின்றத பார்க்கலாம். பித்ரு தோஷம் அப்படிங்கிறது சூரியன் சனி எந்த வகையிலாவது தொடர்புல பெறுறது. இப்ப வந்து சூரியனை வந்து சனி வந்து ஏழாம் பார்வையா பாக்குறது, சனி வீட்டுல சூரியன் இருக்கிறது, சூரியன் வீட்டுல சனி இருக்கிறது, நட்சத்திர பரிவர்த்தனை, அந்த உத்திர நட்சத்திரம் இந்த மாதிரியான விஷயத்துல இவங்களோ இல்ல பூச மாதிரியான சனியுடைய நட்சத்திரத்துல சூரியனோ நிக்கிறாங்க அப்படின்னா இதையுமே நம்ம பித்ரு தோஷம் அப்படின்றத எடுத்துக்கணும். இது மட்டும் கிடையாது, ரொம்ப வலிய ரொம்ப ஈஸியா வாழைப்பழம் தோல் உரிச்சு நமக்கு ஊட்டுற மாதிரியே கொடுத்துட்டு ஒண்ணுமே கண்டுக்காம போகக்கூடிய ஒரு ஆளு யாரு அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் தான். இந்த ராகு கேதுக்கள் சூரியனோடவும் சனியுடையும் இணையறாங்க அப்படின்னக்குள்ள இதுவுமே ஒரு பெரிய பிதுர் தோஷத்தை உருவாக்கிடும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பார்ப்போம், 4 குழந்தைங்க பிறந்திருக்கு. இந்த 4 குழந்தையில முதல் குழந்தைக்கு பாத்தீங்கன்னா நிறைய கொடுத்துருப்பாங்க. அடுத்தடுத்து வர குழந்தைங்கள்ல ஏதாச்சும் ஒரு குழந்தைக்கு அந்த பங்குல கொஞ்சம் கம்மியா கொடுத்துருவாங்க. கிடைக்க வேண்டிய விஷயம் நியாயமா கிடைக்க வேண்டிய தார்மீக ரீதியா கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அவங்களுக்கு நிராகரிக்கப்படும். அதுவும் குறிப்பா பெற்றவர்கள் அல்லது பெத்தவங்க பெத்தவங்க மூலியமா இத மாதிரியான விஷயங்கள் நிகழும். இது வந்து பிதுர்தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப கிரக இணைவு இதை மட்டும் வச்சு நீங்க பிதுர்தோஷத்தை கண்டுபிடிச்சிருவீங்களா அப்படின்னா நிச்சயமா முடியவே முடியாது அப்படின்றதுதான் உறுதி. ஏன் அப்படின்னா இப்ப சூரியன் ராகு சேர்ந்து இருக்கு. சூரியன் வந்து மாத கிரகம், ராகு வந்து வருட கிரகம். 18 மாசம் 1.5 வருஷம் ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்போ ஒரு மாசத்துல இந்த 30 நாள் கண்டிப்பா ராகு சூரியனுடைய கன்ஜெக்ஷன் வரும். அதே மாதிரி சனி சூரியனுடைய கன்ஜெக்ஷன் வரும். இந்த மாதிரி வரக்கூடிய இந்த 30 நாட்கள்ல பிறப்பெடுக்கக்கூடிய பிறக்கின்ற அத்தனை ஜீவன்களுக்கும் இந்த பிதுர்தோஷம் ஒர்க் பண்ணுமா? இவங்க எல்லாம் பிதுர்தோஷத்தோட தான் இருப்பாங்களா? இதற்கான வலி இவங்களுக்கு நீடிக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. அப்படி இருக்கிறது கிடையாது. அப்புறம் இதை மட்டும் வச்சு எப்படி சொல்றது? கண்டிப்பா கிரக இணைவை மட்டும் வச்சு நம்ம சொல்ல முடியாது அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெளிவாயிக்கணும். வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஜாதகத்துல 5 9ஆம் அதிபதிகள் மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்ப 5 9ஆம் அதிபதிகள் கெட்டு போயிடுறது, 5 9ஆம் அதிபதிகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சனி சூரியனுடைய நிகழ்வு. இப்ப சனி சூரியன் வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. 5ஆம் பாவகம் லக்னத்துக்கு 5ஆம் பாவகத்துல சனியும் சூரியனும் இணைஞ்சு இருக்காங்கன்னா கண்டிப்பா பிதுர்தோஷம் இருக்கு. 9ஆம் பாவகத்துல சூரியன் சனி ராகு இருக்காங்க அப்படின்னா கம்பல்சரி பிதுர்தோஷம் இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். உடனே நம்ம சொல்லுவோம், ஏங்க ஒரு மாசம் விடாம அமாவாசை கும்பிடுற, எல்லா திதிக்கும் தர்ப்பணம் கொடுக்குறேன், எங்களுக்கு எப்படி வந்தது இந்த பிதுர்தோஷம், இது வரைக்கும் யாருமே சொன்னதே இல்லையே அப்படின்லாம் சொல்லுவாங்க. நிச்சயமா பிதுர்தோஷம் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க மீதி எதுவுமே கணக்கே பட தேவையில்ல, ஜாதகமே பார்க்க தேவையில்லைங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் காலாகாலத்துக்கு கிடைக்கல, பெத்தவங்களால கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்கல, பெத்தவங்களால நிம்மதி இல்ல, ஏதோ ஒரு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு மாதிரி மைன்யூட்டா ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல் வந்தாலுமே உங்களுக்கு பிதுர்தோஷம் வந்து ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கிறது அப்படின்றத நீங்க நினைச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், நமக்கு எல்லா மனசும் இருந்துமே அவங்கள பாத்துக்க முடியாத தன்மை ஒரு சில வகையில அமைஞ்சிரும். நல்ல வசதி இருக்கும், நேரம் இருக்கும், இடம் இருக்கும், ஆனா அவங்க கூட நம்மளுடைய கம்யூனிகேஷன் ஒத்து போகாது. இத மாதிரியான விஷயங்கள்லயும் இந்த மாதிரியான நேரங்கள்லயும் நீங்க இதை பார்க்கணும். இன்னொரு விஷயம், இது வந்து இந்த ஜாதக ரீதியான கிரக இணைவுல மட்டும்தான், அதாவது பர்த் சார்ட்ல மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. ராகு கேது ஏறக்கூடிய, இப்ப சந்திரன் மேல ராகு டிராவல் பண்றாரு அப்படின்னா இந்த நேரத்துல கிட்டத்தட்ட பிதுர்தோஷம் என்ன வழியை கொடுக்குமோ கோச்சாரத்துல சொல்றேன், அது கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா ராகுக்கான காரகத்துல நம்ம நாடியில ஒரு விதி இருக்கு. ராகு உடல் உயிர் காரகத்தை அழித்து பொருள் காரகத்தை கொடுப்பார். உயிர் காரகம்னா யாரு? சந்திரன், அம்மா, கர்ப்பப்பை, இந்த இடத்துல கைய வைப்பாரு. பொருள் காரகமான சந்திரன் என்னென்னவோ அதெல்லாம் கொடுப்பாரு. சாப்பாடு, நல்ல சாப்பாடு கொடுப்பாரு. ஒரு 4 செட்டு 5 செட்டு துணி எடுக்க ஆரம்பிப்போம்.
முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்க ஆரம்பிக்கும், நல்ல இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் கொடுத்துருவாரு. ஆனா இந்த மீதி விஷயம், அந்த உயர் காரகத்தை அழிக்க ஆரம்பிச்சிருவாரு. கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர் காரகத்தை காப்பாத்திடுவாரு, பொருள் காரகத்தை புடுங்கிக்குவாரு சுத்தமா கையில இருந்து. அப்ப இந்த மாதிரியான காலங்கள்லயும் இந்த பிதுர் தோஷம் என்ன பண்ணுமோ இந்த விஷயத்தை நிச்சயமா பண்ணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். இது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டுமா அப்படின்னா இல்ல, நாடி விதியில எல்லா கிரக காரகங்களுக்கும் இருக்கு. செவ்வாய்னா சகோதரனுக்கு பிரச்சனை, அதாவது பொருள் காரகமா இருந்தா சொத்து சுகம் மண்ணு, இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். சரி, பிதுர் தோஷம் இருக்கு அப்படின்றது முடிவாயிடுச்சு. இப்ப இவங்களுக்கு என்னென்னலாம் நிகழும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இவங்க வீட்டுக்குள்ளவே வெளியில இருந்தா சந்தோஷமா இருக்கு, வீட்டுக்குள்ள வந்தா ஒரே பிரச்சனையா இருக்கு. யாரோ சொல்றத வச்சு இவங்க மேல வந்து பழி போடுறது, இவங்க பண்ணாத தப்புக்கு இவங்க பழி ஏத்துக்கிறது, இவங்க செஞ்ச வேலைக்கு எவனோ கூலி வாங்கிட்டு போறது, இவன் பண்ண நல்லதுக்கு வேற யாருக்கோ கூப்பிட்டு மாலை போட்டு சால்வை போத்தி அனுப்புறது, இத மாதிரியான விஷயம் எல்லாம் நிகழுது அப்படின்னா நீங்க கிரக இணையவே பார்க்க தேவையில்லை, பிதுர் தோஷம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத எடுத்துக்கணும். இந்த நேரத்துல 5, 9ஆம் பாவகத்தோடைய பலத்தையும் பார்த்து எடுத்துக்க வேண்டியதுதான். சரி, இப்போ சூரியன் ராகு, நீங்க இப்ப வந்து நம்ம கிரக ரீதியான இணைவை வச்சு பார்த்துட்டோம். சூரியன் அப்படின்றது ஒரு ஒளி கிரகம், அங்க போயிட்டு ராகு போய் கன்ஜெக்ஷன் ஆகுது, ரெண்டும் போயிட்டு மிங்கிள் ஆகுது அப்படின்னக்குள்ள அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா இந்த தலை சார்ந்த வலி ஆரம்பிக்கும். கரெக்டா? பிதுர் தோஷம் நல்ல ஆக்டிவேஷன்ல இருக்கு அப்படின்னா தலை சார்ந்த வலி, எப்பயுமே ஒரு தலைவலி, மைல்டா ஏதோ தலை வலிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம். கண்ணு சார்ந்த வலி, வலது கண்ணுல பிரச்சனை, இது சூரியன் ராகு சம்பந்தப்படக்குள்ள கம்பல்சரி வரும். கண் வலது கண்ணுல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா பிதுர் தோஷம் உங்களுக்கு ஆக்டிவேஷன்ல இருக்குன்னு அர்த்தம். அதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனி சூரியன் இணைவு அப்படின்னக்குள்ள ரொம்ப ஹீட் அதிகமாயிடும் உடம்புல. ஹீட் அதிகமாயிட்டு அடிக்கடி கோல்டு, அடிக்கடி மூக்கு கொட்டிக்கிட்டே இருக்கிறது, அடிக்கடி சளி புடிச்சுக்கிறது, இந்த ரன்னிங் நோஸ் இருந்துகிட்டு இருக்கிறது, சைனஸ் இருக்கிறது, இத மாதிரியான தன்மைகளும் உங்களுக்கு பிதுர் தோஷத்துடைய இந்த விஷயம் தான். இந்த கிரக இணைவு இந்த விஷயத்த பண்ணும் அப்படின்றத எடுத்துக்கலாம். பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்துரும். ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இது சூரியன் சனி இணைவு இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய இந்த ப்ராப்ளம் வர்றத நம்மளால பார்க்க முடியுது. இந்த உடல்ல இருந்து வெளியில வரக்கூடிய தன்மை, இதெல்லாம் பிரச்சனை, ப்ளீடிங் ஜாஸ்தி, ப்ளீடிங், இந்த மாதிரியான விஷயம் இதெல்லாம் கொடுக்கும். இது வெறும் பித்ரு தோஷம், அவங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்ல அப்படின்றது மட்டும் கிடையாது. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு.
இதை நம்ம பாத்துக்கணும். சரி, இந்த பிதுர் தோஷத்துக்கு என்ன பண்ணலாம்? இன்னொரு விஷயம், இப்ப நம்ம இது பேசுற நேரம் வந்து ரொம்ப ஆப்டான நேரம். மாகல்யபட்சம் மாகல்யபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 15 நாட்கள் இல்லையா? இந்த 15 நாட்கள்ல இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றத முதல்ல எடுத்துக்கோங்க. இப்ப குடும்பத்துல இருக்கிறவங்க ஈஸியா சொல்லிடுவாங்க, நல்லா படிச்சவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னும் இந்த பித்ரு தோஷம் அந்த தோஷம் இந்த தோஷம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, தென்புலத்தார் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு, நீத்தார் கடன் அப்படின்னு பேசியிருக்காரு. இது எல்லாமே நம்ம கூடவே தொன்று தொட்டு வருகின்ற மரபியல் வழக்கு. சோ இதை அப்படியே தூக்கி போட்டுட்டும் நம்மளால போக முடியாது அப்படின்றத கருத்துல எடுத்துக்கணும். சரி, இப்ப போய்கிட்டு இருக்க இந்த மகாலயபட்சம் அப்படின்றது கண்டிப்பா இந்த 15 திதிகளுக்குள்ள ஒரு திதியில தான் நம்ம வீட்டுல இருந்து பெரியவங்க இறந்திருப்பாங்க. இறந்திருந்தா அந்த திதியில தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப ரெண்டாம் நாள் பௌர்ணமி வந்துச்சு இல்லைங்களா? அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து இப்ப நமக்கு மகாலயபட்சம் ஆரம்பிச்சிருக்கு. எத்தனையாம் தேதி வரைக்கும் அப்படின்னா அமாவாசை வரைக்கும், 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அப்ப 8ஆம் தேதி ஒருத்தவங்க தர்ப்பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். மகாலயபட்சத்துக்கு இரண்டாம் நாள் ஒருத்தவங்க தர்ப்பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். மூன்றாம் நாள், அதாவது 9ஆம் தேதி, இப்ப போச்சு இல்லைங்களா, 9ஆம் தேதினா மன அமைதி. இதுக்குதானே இன்னைக்கு லோ லோ லோன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், மன அமைதிக்காக தானே. இந்த மன அமைதி கிடைக்கும். நாலாவது நாள் அப்படின்னா தெய்வீக தன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு காட் கிரேஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ஆன்மீக ரீதியான மனம் கிடைக்கும் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஐந்தாவது நாள், அதாவது பஞ்சமியில பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஐஸ்வர்யம் சேரும், இவங்களுக்கு பொன் பொருள் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது நாள் புகழ் மேலோங்கும், சத்ரு நாசம் நிகழும். புரியுதுங்களா? ஒரு பெரிய விஷயம் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம போய் அவங்களுக்காக சாமி கிட்ட வேண்டி அவங்க மனசை மாத்து, இல்ல மலர் மருத்துவம் எடுத்துக்கிறது, இவ்வளவுவே பண்ண தேவையில்லை. இந்த நாள்ல கொடுக்கக்கூடிய திதி நமக்கான சத்ரு சம்ஹாரம் மாறின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஏழாவது நாள் அப்படின்னு பார்க்கக்குள்ள சிறந்த பதவி, அப்ப தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது நமக்கு போக ஆரம்பிக்கும். எட்டாவது நாள் நம்ம குடும்பத்துல இருந்து அஷ்டமி வந்துரும் இல்லைங்களா, நம்ம குடும்பத்துல இருந்து உயிர் நீத்து நல்ல ஆன்ம லோகத்துக்கு போகாம சுத்திக்கிட்டு இருக்கிறவங்கள அவங்களுக்கு அந்த பதவியை உங்களுக்கு கொடுக்கும், அவங்களுக்கு முக்தியை வழங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்பதாவது நாள் அப்படின்னக்குள்ள திருமண தடையை போக்கும். 10வது நாள் எல்லா விருப்பமும் நிறைவேறும். 10 வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கான கௌரவம் இல்லையா, கௌரவ ரீதியான எல்லா விருப்பங்களும் நிறைவேறும் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஏகாதசி 11வது நாள் படிப்பு கலையில் வளர்ச்சி, ஒரு சாஸ்திர கலையில் வளர்ச்சி. ஒரு பெரிய சாஸ்திரத்தை ஒருத்தவங்க கத்துக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அதுல இருக்கக்கூடிய நுட்பத்தையும் நுண்ணறிவையும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அது 11வது நாள் ஏகாதசி. 12வது நாள் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். 13வது நாள் அதாவது திரையோதசி தீர்க்க ஆயுளை வழங்கும். 14வது நாள் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். 15வது நாள் இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, மேற்கூறிய அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையை வழங்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். இந்த மகாலயபட்சம் நம்மளுடைய அந்த மூத்தோர்கள் எல்லாமே, முன்னோர்கள் எல்லாமே நம்ம வீட்டு வாசலுக்கு வருவாங்களாமா, நம்ம வீட்டுக்குள்ள இருப்பாங்களாமா. இந்த காலகட்டத்துல ஒருத்தர் ஒருத்தர் மிங்கிள் ஆகி சண்டை போட்டுக்காம கிளம்சினஸ்
ரொம்ப சந்தோஷம்
இருக்கிறத
பாத்துக்கிட்டாங்க அப்படி.
இந்த சந்தோஷம் அவங்க பார்க்க பார்க்க நம்மளுடைய வாழ்க்கையிலயும் அவங்களுடைய வாழ்க்கையிலயுமே ஒரு பெரிய நிலைய, ஒரு மேம்பட்ட நிலைய வழங்கும் அப்படின்றத இப்ப நமக்கு வீட்டு குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க, இல்ல ஒரு முன்னுக்கு வராங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள நம்ம எப்படி பூரிச்சு போறோம், சரி நல்லா இருக்கட்டும் குழந்தை இன்னும் அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லைங்களா? இத மாதிரி அவங்களும் நம்மளை பார்த்துட்டு செய்வாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்போ இந்த மகாலயபட்சத்தை பத்தி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி இப்போ வந்து பிதுர்தோஷம் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, வேலை கிடைக்காம இருக்கு, எனக்கான மரியாதை கிடைக்காம இருக்கு, நான் இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அப்பா அம்மா இவங்களை ஃபர்ஸ்ட் நல்லா பாத்துக்கோங்க. உயிரோட இருக்கக்கூடிய அம்மா அப்பா தாத்தா பாட்டிக்கு உங்களால முடிஞ்ச இணக்கத்தையும் டைமையும் கொடுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் அதுதான். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பூமியில ஒரு தாயை கொன்னுட்டு தாயை வெட்டிட்டு அதற்கான விமோச்சனம் அடைந்த பரசுராம கஷேத்திரம் திருவல்லம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல, அதாவது கேரளாவுல இருக்கு, திருவனந்தபுரம் மாவட்டம் திருவல்லம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கு. தாயை கொன்னதை விட ஒரு பாவம் இந்த உலகத்துல இருக்கா? கிடையாது. அந்த பாவத்துக்கே விமோச்சனம் கிடைச்ச இடம் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த திருவல்லம் தான். இந்த திருவல்லத்துல உங்களுடைய வீட்டுல மூத்தோர்கள் இறந்த திதி, அங்க வந்து 3 மணில இருந்து 7 மணிக்குள்ள உங்க தர்ப்பணத்தையே முடிச்சிருவாங்க. சோ முன்னாடி நாள் நைட்டே போய் தங்கிடுங்க. தங்கிட்டு அங்க போய் தர்ப்பணம் பண்ணுங்க. நித்திய திலகோமம் செய்யப்படுது அங்க. ஒரு திலகோமம் செஞ்சாலுமே கிட்டத்தட்ட 9 தலைமுறைக்கான பாவம் குறையும், அவங்களுக்கு மறுபடியும் நம்ம இது பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க நித்திய திலகோமம் நடக்குது. திலகோமத்திலயுமே கலந்துக்கலாம் நம்ம. அதே மாதிரி இந்த திருவல்லத்துல போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கக்குள்ள ஒரே ஒரு சின்ன விஷயத்த மட்டும் கவனம் வச்சுக்கோங்க.
பிண்டம் வைப்பாங்க, கேள்விப்பட்டிருப்போம். 3 பிண்டம் வைப்பாங்க இல்லைங்களா? நமக்கு என்ன சொல்லி இங்க நம்ம லோக்கல்ல இது பண்ணக்குள்ள என்ன சொல்லுவாங்க ஐயருங்களாம் அப்படின்னா, அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அவங்களுக்கு அப்பா, பாட்டனாரு பூட்டனார் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க இல்லைங்களா? ஆக்சுவலா வைக்கிறது இந்த கான்செப்ட்ல மட்டும் கிடையாது. முதல் பிண்டம் வைக்கக்குள்ள, இதை நீங்க வெளியிலேயே சொல்ல தேவையில்லை, மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. முதல் பிண்டம் வைக்கக்குள்ள என்னுடைய குடும்பத்தில் பிறந்து உயிர் நீத்த ஆன்மாக்களுக்காக அப்படின்னு வைங்க. இரண்டாவது பிண்டம் வைக்கக்குள்ள இந்த உலகத்துல பிறந்த மகான்கள், ரிஷிகள், முனிவர்களுக்காக அப்படின்னு வைக்கணும். ஏன்னா மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள்லாம் குடும்பத்தை விட்டு வந்துட்டதுனால அவங்களுக்கு திதி தர்ப்பணம் சேர்ந்து இருக்காது. அப்போ இரண்டாவது பிண்டம் வைக்கக்குள்ள மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள்னு வச்சிடணும். மூணாவது ஒரு பிண்டம் வைப்போம். இந்த பிண்டம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த உலகத்துல பிறந்து ஈம காரியமே செய்ய முடியாத எத்தனை ஆன்மாக்கள் இறந்திருக்கும், எவ்வளவு ஜீவன்கள் இறந்திருக்கும், அந்த ஜீவன்களுக்காக அப்படின்னு மனசுக்குள்ள வேண்டிக்குவோம். வேண்டிக்கிட்டு வைக்கக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை வலியுமே இந்த பால் மேல படிகிற ஆடையை தூக்கி போடுற மாதிரி இந்த பிரபஞ்சமும் உங்களுடைய மூத்தோர்களும் தூக்கி போட்டுருவாங்க அப்படின்றத ரொம்ப கான்பிடென்டா நம்புங்க. வீட்டுல அமாவாசை கும்பிடக்குள்ள போடுற இலையிலையும் இந்த 3 கான்செப்ட்ல தான் போடணும். முதல் இலை நிச்சயமா நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு, இரண்டாவது மகான்கள் ரிஷிகளுக்கு, மூன்றாவது இலை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல பிறந்த ஈமகாரியம் செய்ய முடியாத இறந்த, அதாவது அனாதையா இறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா அந்த திருவல்லத்துல வீட்டுல இறந்த பசுமாட்டுக்கு கூட முக்தி கிடைக்கும். நண்பர்களுக்கு திதி கொடுக்கலாம் அந்த ஸ்தலத்துல. அப்படி ஒரு ஆழ்ந்த அனுபவம் வாய்ந்த துயரை தீர்க்கக்கூடிய அற்புதமான இடம். இன்னைக்கு அங்க போயிட்டு வர அத்தனை கிளைண்ட்ஸுமே ரொம்ப மனசார சந்தோஷமா இருக்காங்க, மனசார thank பண்றாங்க. சோ இதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இயலாதவர்களுக்கு உதவணும். கிட்டத்தட்ட உணவு சார்ந்த விஷயத்துல உதவணும். வயிற்று பசியை தீர்த்துருங்க, இது போதுமானது. வயிற்று பசி தீர்த்திட்டீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்கும். இது செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமேல்ட்டு உங்களுடைய கனவுல வந்து இதற்கான ரிசல்ட் கம்பல்சரி தெரியும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதோட இந்த நிகழ்வுடைய அனுபவத்தை நீங்க நிச்சயமா இந்த கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மாபெரும் வாய்ப்பையும் வல்லமையும் வழங்கிய மேடம் கனகாம்பாள் அவர்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி மேடம். மிக சிறப்பான, அதாவது நம்மிடையே வாழ்ந்து மறைந்தவர்கள், நம்ம பார்க்காம இருந்தவர்கள் கூட, ஏன்னா தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டன் இவங்களெல்லாம் நம்ம பார்த்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்டவர்களுக்கும் சரியான முறையில அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தோமா இல்லையான்னு தெரியாது. ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அந்த தடை தாமதங்கள் கிடைக்க வேண்டியது கிடைக்கலைனாவே ஜாதகமே இல்லாதவர்களுக்கு கூட ஓ நமக்கு இது இருக்குது, முன்னோர்களோட இது நமக்கு என்ன சரியான முறையில நமக்கு கிடைக்கல. ஏன்னா நம்ம ஒண்ணு குலதெய்வத்தினுடைய அருள், அடுத்தது பார்த்தோம்னா நம்ம முன்னோர்களோட அருள் அப்படிங்கிறது பார்க்கும்போது இந்த முன்னோர்கள் அருளுங்கிறது இருந்ததுன்னா தான் நம்ம குடும்பம் வாழையடி வாழையா தளர்ச்சி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முன்னோர்களுடைய ஆசைகளை பெறுவது எப்படிங்கிறத மிக அழகாக, அதுவும் கரெக்டான சமயத்துல நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா மாகாளி அமாவாசை மறந்து போனவங்களுக்கு மாகாளி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே இந்த இதுவரையிலும் பண்ணனது இல்லைங்க, இதுவரையிலும் செஞ்சதே இல்லைங்க அப்படின்னு சொன்னவங்க கூட இந்த காலகட்டங்கள்ல முறையா பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில அனைத்தும் வெற்றி கிடைக்கும், அவங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும், சமூகத்துல நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும் அப்படிங்கிறது. அதுவும் குழந்தை பாக்கியத்துக்கு கூட இதை நீங்க செஞ்சீங்கன்னா அந்த தடை கூட நிவர்த்தி பண்ணி அந்த முன்னோர்களே வந்து பிறப்பாங்கிறதுக்கு உண்டானதும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் உங்களுக்கு இன்னும் நேயர்களுக்கு வந்து கேட்டுக்கிறது என்னன்னா, இன்னும் ஏதாவது தலைப்புகள் வேணும், உங்களுக்கு ஏதாவது இன்னும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து உண்டான வீடியோக்கள் நம்ம மேடம் மூலியமா திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்ற உறவினர்களுக்கும் எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுக்கு இது போன்ற வீடியோக்கள் எல்லாமே ஜோதிடம் ஆன்மீக ரீதியா உங்களுக்கு அனைவரும் கிடைக்கும் அப்படிங்கறத சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். கனகாம்பாள் தர்மலிங்கம்.